அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி. ஒரு மாசத்துல என்னுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து மாறிட்டு இருக்கு.
ஆ, சரி.
இதே மாதிரி என்னை போல பல ஊர்ல இருக்கிறவங்க எல்லா இளைஞர்களும் மாறிட்டாங்கன்னா உங்களுக்கு கோடான கூட புண்ணிய சாமி.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இளைஞர்கள் வர மாட்டேன்றாங்க
மாறணுமே, மாற முடியாது. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் தீமை உடனே மனுஷனை பிடிக்கும், நன்மையை பிடிக்கிறது ரொம்ப அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப கடினம் அது. ஆனால் அந்த தீமையில் அவன் துன்பம் படும்போது தான் நன்மையை பற்றி யோசிப்பான். ஒருத்தன் வேகா வெயிலில் நடந்துட்டான்னா நிழல் எங்கேயாவது கொஞ்சம் கிடைக்குமான்னு தேடுவான். ஆனால் அது கிடைக்காத வரைக்கும் அலைஞ்சிக்கினே இருப்பான். அந்த நிழல் கிடைச்சிச்சுன்னா அவ்வளோ நடந்த வெயிலும் அந்த நிழலில் அவன் தீர்த்துடுவான். அது மாதிரி தீமை என்ற வெயிலில் மூழ்கி போயிருக்கிற மக்கள் வந்து எங்கேயாவது ஒரு நன்மை என்ற நிழல் கிடைக்குமா அப்படின்னு தேடுவான். தெரியாத வரைக்கும் அவனுக்கு கிடைக்காது. ஆனால் தெரிஞ்சு போச்சுன்னா அவன் நிலையாக நின்றுடுவான் அதில். அதனால் அப்போ தான் நிழலினுடைய அருமை தெரியும். அது மாதிரி நன்மையினுடைய அருமை அப்போ தான் தெரியும். அது வரைக்கும் அவன் வர்றது கஷ்டமா.
சாமி. நான் சாய் பக்தர் சாமி, சாயை வணங்குறேன். இப்போது ஒரு மாசமா சாயை வணங்குறேன். அந்த உருவத்தில் உங்கள் உருவம் வந்து சாமி. ஏன் சாமி அந்த மாதிரி சாமி சாய் பாபாவோட ஃபோட்டோ சாமி வணங்குறேன்.
ஆ சரி,
அந்த ஃபோட்டோ நடுவில் உங்களுடைய உருவம் வருது. அது எதனால சாமி?
போட்டா
சாமியுடைய ஃபோட்டோவில் உங்கள் உருவம் வருது.
ஆ
எனக்கு கண்ணு திண்டு பார்க்குற மறுபடியும் அதான் வருது.
இது
ஒரு ஒன்றும் புரியல சாமி எனக்கு.
நான் இங்கே தான் இருக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, சாமி இது மாதிரி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், அந்த நேரம் உங்களை மட்டும்தான் நினச்சேன், அன்றைக்கி நீங்கள் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்க, என் கஷ்டமே தீர்ந்து போச்சு அப்படின்னு எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் நான் எங்கேயுமே போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு நான் வந்திருக்கிறேன். இதை நான் வரலன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்குப்பாங்களா?
இல்லை சாமி, காட்சி அளிக்கிற மாதிரி தெரியும் எனக்கு.
ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா, ஆமாப்பா நான் தான்ப்பா ஊர் ஊராக போகிறேன், ஊடு ஊடாக போகிறேன், எல்லோரும் காட்சி கொடுக்குறேன்னு சொன்னால் என்ன நான் ஏமாற்றிக்கிற மாதிரி ஆகிடும். அது இல்லை உண்மை. அவனுடைய மனம் அதனுடைய காட்டுது. அதை இவனுடைய மனசில் அவன் என்ன நினச்சானோ அதை என் முகமாக அங்கே காட்டுது. அதனால் அவன் என்ன நினைக்கிறான், நீங்கள் தான் சாமி வந்தீங்கன்றான்.
எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி சாமி. மாசம் மாசம் வரலனாலும் நீங்க டெய்லியும் வரீங்க, அந்த ஒரு மன திருப்தி சாமி.
இது மாதிரி நிறைய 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 அது மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். இப்போ மலேசியாவில் ஒரு கோவில் கட்டிக்கிறாங்க. மகாபலிபுரத்தில் கல் சிலை தான் செய்து எடுத்துன்னு போனாங்க. அந்த சிலையாண்ட போன வாரம் கூட யாகம் நடத்துனாங்க.
பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுறாங்க. இது சாதாரணமாக ஒரு நின்று பார்க்கும்போது அந்த கண் வந்து சாதாரணமாக வச்சுருக்குது. ஆனால் ஃபோட்டோவில் எடுத்து பார்த்தா கண் வந்து சிமிட்டுற மாதிரி இருக்குதான். இதை எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் என்ன பண்ணுறது? சரி பாருங்க, எது நடக்கணுன்னுக்குதோ அதெல்லாம் நடக்கும். அது மாதிரி மனுஷனுடைய மனம் எதுவாக நினைக்குதோ கடவுளை, கடவுள் அதுவாக மாறிடும். இப்போது ஒரு கடவுள் ஒருத்தன் சொல்கிறான் சிவன் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் முருகன் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் அம்பாள் தான் கடவுள்ன்றான், ஒருத்தன் சொல்கிறான் ஔவையார் சொல்லிட்டு பிள்ளையார் தான் கடவுள்ன்று. இதில் யார் தான் கடவுள்? அப்போ இத்தனை கடவுள் என்ன குடும்பமாக பண்ணிக்குது அங்கே? இதுக்கு என்ன அடிப்படை பேஸு தெரியல. ஏன்னா இவனுக்கு தெரியாது பாவம். இவன் ஒரு அப்பாவித்தனமாக தானே வாழறான். இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் காசு பணம் வீடு பாசம் இதில் தானே பண்டம் கிடக்கிறான். உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு யோசிக்கவே இல்லையே. அப்படி என்னைக்காவது ஒரு நாள் யோசித்தாலும் மறுநாள் அதை மறந்து போயிடுறான். அப்போது இத்தனை விதமான கடவுள்கள் இல்லை, கடவுள் ஒன்று தான் உலகத்துக்கு. அந்த ஒரு கடவுள் உன் மனம் எதுவாக நினைக்குதோ அது அதுவாகவே காட்சி கொடுக்குது. குழந்தையா நினச்சின்னா அது குழந்தையா இருக்குது, முதியவராக நினச்சின்னா அது முதியவராக இருக்குது. அப்போது கடவுளினுடைய உருவத்தை பிம்பப்படுத்தி பார்க்கறது உன் மனசு. கடவுளுக்குன்னு ஒரு பிம்பமே கிடையாது. கடவுள் வந்து ஓசையும் ஒளியுமா தான் உலகத்தில் இருக்குது, அதுக்கு உருவமே கிடையாது. ஆனால் அந்த உருவப்படுத்தி பார்க்கறது உன் மனம். ஏன்னா நீ உருவத்தோடு நிற்கிற. அந்த உருவத்தை, கடவுளுடைய உருவத்தை எதுவா எதுவா நீங்கள் மனுஷன் நினைக்கிறானோ அது அதுவாகவே அது காட்சி கொடுக்குது. இதுதான் கடவுளுடைய சக்தி.
சாமி, இப்போ எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க சாமி, ஒரு வாரம் முன்னாடி. எங்கள் மாமியார் சாமி, எங்கள் மாமியார் அம்மா, எங்கள் ஒய்ஃபோட அம்மா மாமியார் என்னவாங்கல்ல, மாமியார் இறந்துட்டாங்க.
காஞ்சிபுரமா? ஆ ஆ ஆ சரி சரி சரி
ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம். சின்ன ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனோம். டாக்டர் நான் பார்த்து நல்லா ஆகிடுன்னு சொன்னாங்க, பேதி ஆயிடுச்சுன்னு.
சரி.
அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, எங்களுக்கு எண்ணமும் வரல, இது கூட மேலே பெரிய ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போகலான்னு.
சரி.
எங்களுக்கு மனசு மதி வேலை செய்யலை.
சரி.
சரி நல்லா ஆகிடுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பார்த்தாங்க, நைட்டு வந்து ஜிஹெச் அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா விடிகாலம் ஒரு 4:10க்கு உயிர் இறந்துட்டாங்க. ஆனால் இறந்துட்ட உடனே எங்கள் மனமாகப்பட்டது துடிக்குது. அப்போ கொண்டு போக முடியல, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அங்கே போகலாம் எண்ணமே வரல. இறந்துட்டு பின்ன மனம் நம்மளே தன்னை கேள்வி கேட்குது எல்லாரையும், நீ இட்டுன்னு போயிருந்தா காப்பாற்றிருக்கலாம், அது பண்ணலாம் இது பண்ணலாம். எனக்கு என்ன தோணுதுன்னா,
இந்த பாழா போன மனங்குது சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போனால் ஒரு 10,000 ரூபாவோட போயிடும். பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனோன்னா 1 லட்ச ரூபாய் வைக்கணும். 1 லட்ச ரூபாய் எங்கே போய் இந்த நேரத்துக்கு பற்றுறது, அதை இங்கேயே பார்த்துக்கலாமேன்னு நீ சுற்றிங்க அந்த. அது வேறு. இப்போ அம்மாவாக இருந்தால் விட்டுட்ருப்ப, மாமியாரை விட்டா ஆபத்து புள்ள மருமகளுங்களுக்கு.
இல்லை அவங்க பையனுக்கு கூட தான் இருந்தார், யாருக்கும் தோணல சாமி.
இல்லை பையன் இருந்தால் பையனை பற்றி கவலைப்படாத. பையன் செய்தால் செய்வான், செய்யலாம் செய்ய மாட்டான். நீ மரும் புள்ள, நீ தான் செய், நீ செய்யலாம் உனக்கு ஆபத்து. அதனால் நீ செய்து தான் ஆகணும். இது நடந்த கதை என்ன, நீ 10 லட்ச ரூபாய் எத்தனை போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணியிருந்தா கூட அது செத்து போய் தான் இருக்கும்.
அதை ஒன்றும் காப்பாற்று. போன 3 டாக்டருங்க வந்து அன்றைக்கி கிளாஸ் எடுத்த 3 பேருக்கும் அவங்க கேட்குறாங்க, ஒரு டாக்டரு ஒருத்தரை தூக்கின்னு வராங்க, ஐசியில் போடுறோம், காப்பாற்றணும்னு கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம், போச்சிடுறாங்க. ஆனால் சில பேரை எவ்வளவோ கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம், காப்பாற்ற முடியாமல் செத்து போயிடுறாங்க. இந்த பொழைச்சவங்க எங்களை வாழ்த்துறாங்க, செத்தவங்க திட்டுறாங்களே, இந்த பாவ புண்ணியம் வராது. அது பிஸ்னஸ் தொழில், அது அதில் வராது. ஆனால் நீ எவ்வளவோ டாக்டரு எவ்வளவோ படித்து நீ எவ்வளவோ அதை காப்பாற்றணும்னு நினச்சா கூட அது போனோன்னு நினச்சிச்சுன்னா உன்னால் காப்பாற்ற முடியாது. அது மாதிரி நீ பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் 10 லட்சம் செலவு பண்ணியிருந்தா கூட போயிருக்கும் அது. ஆனால் சின்ன ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போனாலும் உனக்கு என்ன எண்ணம் அந்த நேரத்தில்? இப்போ போய் பணம் பெற்றணும் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இங்கே இருந்தால் ஒரு 10,000 ரூபாயோட முடிஞ்சு போயிடும் கதை.
இல்லை சார், எதுவுமே சொல்லலை, அவங்க நல்லா ஆயிடும்ன்றாங்க. நம்ம அப்புறம் தான் நம்ம மனம்
நல்லா ஆயிடும்னு அவங்க சொன்னாங்க. நீ பணம் இந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போத அங்கே போய் நல்லா ஆகட்டும்ட்ட. ஏன் எடுத்தும் போல? நீ பார்த்த ஒரு கணக்கு போட்ட, சரி நல்லா ஆயிடும்னு சொல்றாங்க, 5 ரூபாயில கதை முடிஞ்சு போச்சு, அங்கே போனா இவ்வளோ போனோம் அது நல்லா ஆகுமா ஆகாதோ நீ ஒரு கணக்கு போட்ட. சரி மாமியார் போயிடுச்சு, என்ன பண்றது, இனி இருக்கிற பசங்களையும் பொண்டாட்டியும் பத்திரமா பார்த்துக்கோ. அதான் வாழ்க்கை.
சாமி. இப்போ அவங்களுடைய ஆத்மா இருக்குல்ல சாமி, இப்போ எவ்வளோ உண்மைகள் அவங்க கிட்ட இருக்குது
ஆத்மாவுக்கெல்லாம் இதுக்குள்ளெல்லாம் உங்களால் அறிய முடியாது, சொன்னாலும் அது புரியாது. ஒரு பாடம்லாம் வாங்கிட்டு உலக விஷயத்தையே தெரிஞ்சுக்கணும்னா அது தெரிஞ்சுக்க முடியாது. கொடுக்கிற பாடத்தை சீராக செய்து ஒரு ஒரு படியாக தாண்டு, அப்போ சொன்னாதான் அது புரியும். இப்போ 1ஆம் கிளாஸ் படிச்சுக்கின்னு போய் எம்ஏ புக் எடுத்துன்னு அந்த கிளாஸ் தப்பு புரியுமா உனக்கு? அது மாதிரி கதை, ஆத்மா கதை, எம்ஏ மாதிரி.
தெரியாது சார்.
அதனால் அதெல்லாம் உனக்கு வேணா, பின்னாடி சொல்கிறேன் போங்க.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மா சொல்லுங்க.
கூடியிருக்க சீடர்கள் எல்லாருக்கும் நான் நெஞ்சார்ந்த அன்பார்ந்த எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம். ஐயாவுடைய பாதத்தை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஐயாவுக்கு அடுத்த மாதம் குரு பூஜை. அந்த குரு பூஜைக்கு எதை என்னால் முடிஞ்ச ஒரு காணிக்கை கொடுக்கறதுக்கோசம் ஐயாவை நாடி வந்திருக்கேன். பாடம் 4 பாடம் வாங்கி பாடம் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதனால் எல்லோரும் அந்த பாடத்தை நல்லா பண்ணுங்க. பாடத்தில் இருக்கிற வலிமை, பாடத்தில் இருக்கிற ஒரு நன்மை வேறு எதுலேயும் இல்லை. பாடம் தான் நல்லா கை கொடுக்கும். அதனால் வந்து பாடம் நல்லா பண்ண பண்ண நமக்கு எவ்வளோ ஒரு இதுவாக இருந்தாலும் அது நமக்குள்ளவே ஒரு தெளிவை கொடுக்கும், நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும். பாடம் தான் நமக்கு எல்லாமே. ஐயா மருந்து மாத்திரை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு, நல்ல பொக்கிஷத்தை கையில் கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுதான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் பாடத்தோடைய வலிமை எனக்கு தெரியுது. அதனால் நான் பாடம் பண்ணிகிட்டு இருக்கேன். 4 பாடம் வாங்கியிருக்கேன். அதனால் ஐயாவுடைய நமக்கு ஏதோ கொடுத்து தாய் வீட்டுக்கு வர மாதிரி நம்ம வரோம். மாதம் மாதம் ஒரு தாய் தகப்பன் வீட்டுக்கு வர மாதிரி நம்ம வரோம். ஆனால் வந்து தாய்கிட்ட குறைய சொல்கிற மாதிரி குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஐயா எல்லாமே மனசு திருப்தியாக நிறைவாக எல்லாம் நமக்கு பண்ணிட்டு போயிருக்காரு. ஐயா எங்கேயுமே இதில் பரவ நல்ல ஒரு நிறைவாக இருக்கார் இந்த ஆசிரமத்தில். ஆனால் ஐயா நம்ம கூடவே இருக்கிறாரு, நம்ம மூச்சு காத்தோட கூடவே கலந்துருக்கிறாரு.
நம்ம விடுற மூச்சு தான் ஒரு ஐயா. அதனால் மூச்சு காற்றுல கலந்துருக்காரு. நம்ம பண்ணுற பாடம் நல்ல ஒரு கை கொடுக்கும், நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். அதனால் சிறப்பாக அன்னதானம் பண்ணுங்க. இந்த அன்னதானத்தை பற்றி பேச தான் நான் வந்தேன். ஐயாவுடைய சொல்லி கொடுத்தது சிறப்பாக அன்னதானம். யாருக்கிட்டையும் ஒரு ரூபாய் எதிர்பார்க்காத, நம்ம கஷ்டம் நம்ம உழைப்பு ஏதோ நம்ம கையில் நம்மளால் முடிஞ்சதை சிறப்பாக பண்ணுங்க. இந்த அன்னதானம் ஐயா கிட்ட போய் சேர்ற வரலையே நம்ம நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். அதனால் நான் சொல்லிக்கிறதுக்கோசரம் நான் வந்தேன்.
எவ்வளோம்மா?
15,000.
அங்கே கொடுத்துருங்க. அங்கே
ஐயா தான் உங்ககிட்ட இருக்காரு. ஐயா கிட்ட கொடுக்குற மாதிரி தான் கொடுக்கணும். அதனால் இந்த ஐயாவுடைய குரு பூஜை அடுத்த மாதம் சிறப்பாக நடக்கணும். அதனால் நான் வந்து சொல்லி அதை கொடுக்கறதுக்கு தான் வரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்மளோட எல்லா நோக்கமும் அதுதான்.
ஆமாம்
நம்மளோட ஐயா ஒரு அடி எடுத்து வச்சாரு.
ஆமாம், நம்ம அதை வச்சு
நாம ஐயா ஒருத்தர் தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காரு. படித்தது இல்லை, பண பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, எந்த பலமும் இல்லாமல் ஒருத்தர் சுயம்பா நின்று இவ்வளோ பேருக்கு வழிகாட்டுறாரு. இதை உணர்ந்த கூட்டம் தான் இப்போ இருக்குது. அப்போ நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்மளோட ஐயாவோட புகழை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இதை இந்த உலகம் ஃபுல்லாக பேச வைக்கணும். அதுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து உழைப்போம். உழைக்கக்கூடிய நமக்கு எப்பவுமே நீங்கள் எல்லாரும் பக்கபலமாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய நோக்கம் அழகாக நிறைவேறும். நாம் எல்லாரும் ஒன்றா நிற்போம், ஒன்றா சேர்ந்து உழைப்போம். நம்மளோட நோக்கம் தெளிவானது. நம்ம குருநாதர் மட்டும்தான் நம்மளுடைய இலக்கு. அவரை என்னைக்காவது ஒரு நாள் அடைஞ்சிட மாட்டோமான்றது தான் நம்மளுடைய ஒரே ஏக்கம், வேற ஏக்கம் எதுவும் இல்லை. அதை நோக்கி போகிறோம். எல்லாரும் ஒன்றா இருப்போம், ஒன்றா சேர்ந்து எல்லாம் ஒன்றா உழைப்போம்.
ஐயாவை நைட்டில் நான் படுக்கும்போதும் நினைப்பேன். பொழுது வெடிஞ்சு எழுந்த உடனே ஐயா தான், ஐயா தான் மூச்சு காற்று, ஐயா தான் எல்லாமே எனக்கு. என்னுடைய வாழ்க்கை திருப்பி போட்டதே ஐயா தான். எப்படியோனா வாழலான்னு வாழ்ந்தேன். ஆனால் இப்படி தான் வாழணும்னு ஐயா கிட்ட காலை, ஐயா காலை தொட்ட பிறகு ஐயா தான் எனக்கு எல்லாமே, ஐயா தான் எனக்கு எல்லாமே செய்யுது. எனக்கு அதனால நான் ஐயா மறக்க மாட்டேன். என் மூச்சு அவர்கிட்ட போய் நான் சேர்ற வரையும் அவரே தான் நானும், நான் தான் அவரு, அப்படி தான் இருக்கிறோம் நாங்கள். ஐயா தான் எல்லாமே எனக்கு. அதனால் அடுத்த மாதம் ஐயா பூஜைக்கு நான் கண்டிப்பாக மறக்காமல் இருக்கணும். ஐயா எனக்கு எப்போதுமே எனக்கு கூடவே இருக்கிறாரு, எனக்கு துணையாக இருக்கிறாரு. அதனால் அவர் மறக்க மாட்டேன்னு எப்போதும் நான் யார் வந்து நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு எல்லாமே எங்கள் குடும்பத்துக்கே அவர் தான் எல்லாமே எல்லாம் செய்கிறாரு. ஒரு நிமிஷமும் நாங்கள் அவரை விட்டு பிரிஞ்சு கிடையாது, அவர் நினைக்காம இருக்கவும் மாட்டோம் நாங்கள். அதனால் வந்து எங்களுக்கு ஐயா தான் எல்லாமே. அடுத்த மாதம் குரு பூஜைக்கு அதனால் ஐயா என்னால் கலந்துக்க முடியலனா கூட என்னுடைய காணிக்கை அவர்கிட்ட எதை என்னால் முடிஞ்சு நான் எடுத்தாந்து கொடுக்கறதுக்கோசம் நான் வந்தேன். ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம், ஆத்மா வணக்கம். சீடர்கள் மனசு பார்த்தீங்களா அப்படி இது? குருநாதரோட பேரை சொல்லும் போதே கண்ணு கலங்குது. அப்போ அந்த மனசு எப்படி இருக்கும்? சதா அவரே நினைச்சு உருகுது அந்த மனம். அதே கண்ணுல தெரியுது, கண்ணீர் உருகி.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.